நம்ம ரெண்டு பேரும் சாமி கும்பிடலாம். இரு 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 சாமி கும்பிடலாம். இது ஆள்குட்டி நானும் சாமி கும்பிட்டு தான் இன்னைக்கு போகிறது. சரியா? ரெண்டு பேரும் சாமி கும்பிடலாம். இங்க வாலு, இந்தாலு வா, இங்க வா, இங்க வா, சாமி கும்பிட்டு போகலாம். இங்க வா, இங்க நில்லு, கும்பிட்டு போலாம் வா. இங்க வாமா, இங்க வா, வா, இங்க நில்லு, சாமி கும்பிட்டு போலாம். தங்க புள்ள, எங்க ஆளாக்கு நல்ல புத்தி கொடு சாமி, யாருக்கிட்டையும் வம்புக்கு போகாம என் கூடயே இருக்கணும், எங்கேயும் சண்டைக்கெல்லாம் போகக்கூடாது ம் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டுவா. நீ நானும் இங்க வா. இந்தா அழுகியோ நோய் தாங்க, நோய் தாங்க. இரு இரு, சரி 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 சரிம்மா, சரி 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 சரி, இரு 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 இரு. ஆ ஆ சாமி கும்பிட்டா டயணா, உங்களுக்கு ஏதாவது கும்பிட்டு தோணுதா? அவளுக்கு இருக்கிற புத்தி உங்களுக்கு இருந்திருந்தா எப்படியா இருந்திருப்பீங்க வீட்டில்? சரியா?
எல்லாம் மட்டும் எதுக்கெல்லாம் இப்படி எடுத்துட்டு வந்து போட்டிருக்கிற நீ? சாமி கும்பிட்டியாலா? சாமி கும்பிட்டியா?
ஹலோ இங்க வாமா, அம்மா இங்க வா, இங்க வாமா, இந்தாம்மா
சாமி சாமி கும்பிட்டு எங்க போறீங்க?
இங்க வா, பொட்டுக்குட்டி இந்தா, ஓடி ஓடி ஓடியா. தங்க பொட்டு வைக்க வைக்க ஓடுறம்மா, கொஞ்சம் தான் நல்லா தான் வைக்க விடுறியாம்மா. ஆ ஏம்மா இப்படி பண்ற நீ? சொல்லு. கொஞ்சம் கூட ஒரு அர்ஜென்ட், அவ்வளோ அர்ஜென்ட்டுங்க. ஆ அவ்வளோ அவளுக்கு அர்ஜென்ட்டு. ஏன்னு கேட்டால் பொட்டு வைக்கிறதுக்குள்ளே சாமி கும்பிட்டா, ஆனால் பொட்டு வைக்கிறதுக்குள்ளே மேடமுக்கு வந்து அவ்வளோ சரியான அர்ஜென்ட்டுங்க. இந்தா இருமா இருமா இரு, கீழே கும்மிம்மா கீழே கும்மிம்மா, பொட்டு வச்சுக்கோமா, கொஞ்சம் வச்சுக்க. இந்த திருநெல்வேலியே வச்சுக்கோமா, தின்னக்கூடாது நாய், தின்றதெல்லாம் இல்லை. அங்க பொட்டு வச்சுட்டோம் நாங்களும் ஆளாவு. சாமி கும்பிட்றப்ப திருநீர் வச்சா ஓட்டுறது இல்லை இல்லை தங்க. ஆ மங்களகரமாக இருக்கிறா. எங்கள் ஆளுக்கு சாமி கும்பிடுறதா இருந்தால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஆள் தங்கத்துக்கு மட்டும் சரியா குட்டு கேளுங்க. அவ எப்படி சாமி கும்பிட்டு எப்படி வந்து அமைதியாக உட்காந்துட்டா பாருங்க. நம்ம கூட அவ்வளோ பொறுப்பாக இருக்க மாட்டோம், அவள் தான் சரியான பொறுப்பாளி. இல்லை தங்க, நல்ல புள்ள. இல்லடி தங்கா, சேட்டு நாயி, சேட்டுக்குட்டி சேட்டுக்குட்டி தங்க புள்ள. இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஆனால் பசி எடுத்துரும், இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஆனால் பசி எடுத்துரும். சாமி கும்பிட்டாச்சு, சோறு தின்ன வேண்டியது, அப்புறம் தூங்க வேண்டியது. இந்த வேலை தான் நம்மளது, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. குட் கேர்ள், சரியான குட் கேர்ளுங்க. பிரபு வேலைக்கு போயிட்டான். ஏலானே ஏலானே பிரபுன்னு வேலைக்கு போயிட்டானா? பிரபு வருஷம் பிரபு பேர் எழுத்தல்ல போய் பார்க்குறான். வாமா மறக்கு லேட் ஆகும், வாமா. அவன் வருவாவா தங்க புள்ள, வாமா வருவாவா. நமக்கு என்ன, நம்ம எப்போ வேணால் வரட்டும். அச்சோ அப்பாடியா. ம் சாமி கும்பிட்டு இப்படியெல்லாம் செய்யலாமா அலு? ஏ சாமி கும்பிட்டு இப்படியெல்லாம் பண்ணலாமா? ஏம்மா பிரபு மட்டும் சொல்லிட்டு போனானா வேலைக்கு போகிறானே. அச்சோ அச்சோ தங்க புள்ள இங்கே வா, அழுகாத, வந்துருவா வா, வந்துருவாம்மா வந்துருவாடி பொட்டை குட்டி வந்துடும். சோறு சோறு சோறு. ஆ அண்ணுமா வேணும், அண்ணுமா வேணும், நன்றி வேணும். என்னம்மா? சரி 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 தாங்க போ. பிரபு வந்தால் கூட்டிட்டு வா. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவள் பிரபு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டா. இனி நம்ம கூட பேச மாட்டாள். இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கிறது ஏதோ ஒரு நல்ல குணம். அல்ல இங்கே பாரு அம்மாவை, இங்கே பாரு, ஆயின்னு சொல்லிடு. இங்கே பாரு, இங்கே பாரு ரீதாங்க, பார்க்க மாட்டியா? ஆ ஹாய் ஹாய் சொல்லு. இந்தா இங்கே பாரு, அம்மா பாரு, பாய் சொல்லிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி. இங்கே பாரு. இந்தா ஓடி வந்து ஓடி வந்துரு ஓடி வந்துரு. ம் ஓடி வந்து ஓடி வந்துரு.